தலைவன். இன்றைய முதல் வாசகத்தில் தலைவனை பற்றி கூறப்பட்டுள்ளது. என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று கேட்டால், உங்கள் தலைவருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடங்கள், தலைவருக்கு மனம் நோகச் செய்யாதீர்கள். அப்படி மனம் நோகச் செய்தால் அது கடவுளையே மனம் நோகச் செய்வதற்கு சமம். ஆகவே அவர் என்னென்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடங்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இதை நாம் மனதில் எடுத்துக்கொண்டு நம் வாழ்க்கைக்கு வருவோமே. நமக்கும் நிச்சயமாக தலைவர்கள் இருக்கிறார்கள். அது துறவரத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, அல்லது வெளியில் வேலை செய்பவர்களுக்கும் சரி, நிச்சயமாக தலைவர்கள் இருப்பார்கள். அப்படி என்றால் அவர்கள் சொல்வது எல்லாவற்றையும் கேட்டு நடக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியானது நமது மனதிற்குள் எழாமல் போகவில்லை. இங்கு பாருங்கள், நமக்கென்று கொடுக்கப்பட்ட ஒரு தலைவரை பற்றியும் முதல் வாசகம் சொல்கின்றது. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அந்த தலைவராகிய இயேசு கிறிஸ்து எப்பேற்பட்ட வாழ்க்கை நடத்தினார்? இறுதி இரவு உணவின் பொழுது அவர் பந்தியிலிருந்து எழுந்து தனக்கு கீழிருந்து சீடர்களின் பாதங்களை கழுவி, நீங்கள் என்னை தலைவர் என்றும் போதகர் என்றும் அழைக்கிறீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு பணி செய்கிறேன் என்று சொல்லி தலைவருக்கு உரிய மரபையே மாற்றி தலைவர் என்பவர் எவ்வாறு இருக்க வேண்டும், முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார். இப்பேற்பட்ட தலைவர்கள் இருந்தால், இப்பேற்பட்ட தலைவர்களை பார்த்தால் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவர்கள் மனம் கோணாமல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் தலைவன் வெறுமனே தலைவனாக இருக்கிறான், அதிகார தோரணையோடு இருக்கின்றான், முன்னுதாரணமாக இருக்கவில்லை, மாதிரியாக இருக்கின்றான், மக்களை அடித்து வீழ்த்துகின்றான் என்று வைத்துக் கொள்வோமே. அப்பேற்பட்ட தலைவர்களுக்கெல்லாம் நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியதில்லை. அப்பேற்பட்ட தலைவர்கள் மனம் நோகாமல் இருக்க செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. இயேசு கிறிஸ்துவை போன்று அவரது மதிப்பீடுகளை எடுத்துக்கொண்டு நல்ல வழிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நிச்சயமாக நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவர்கள் மனம் கோணாமல் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு இப்பேற்பட்ட தலைவர்களை நமது வீட்டிலிருந்து உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையையும் நாம் எடுத்துக்கொள்வோம்.